இப்ப ராஜராஜ சோழன் தஞ்சையை வந்து ஆண்ட ஒரு பெரிய மன்னன், நல்ல தைரியமானவர்னு தெரியும். அவரு தான் வந்து வராகி அம்மன்கிற உருவத்தை வச்சு அவர் வந்து ஒரு சிலையா வடிச்சு ஒரு உக்ர தெய்வமாக விஜயநகர பேரரசை வென்று கொடுத்து அந்த புதைக்குழியில எல்லாத்தையுமே புதையிற மாதிரி பண்ணிட்டாங்க எல்லா அந்த எதிரிகளான. ஏன்னா தென்னாடுடைய சிவனையே போற்றின்னு பாடியவர் அவர். அப்பேற்பட்ட சிவன் ஸ்தலமெல்லாம்.
ஸ்ரீவராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் ஜோதிட ரத்னா மற்றும் சமூக சேவகர்னு சொல்லி அறம் ஃபவுண்டேஷன்ல இருந்து இப்பதான் விருது பெற்ற நம்மளுடைய ஜோதிடர் கிருஷ்ணவேணி அவர்கள், அவங்களதான் இன்னைக்கு சந்திக்க போறோம். மேம் வணக்கம்.
வணக்கம், நமஸ்காரம். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்தியதர்ம ரதாய பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி அனைவருக்கும் ஸ்ரீ வாராகி டிவி சேனல் நேயர்களுக்கும் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு கோவையிலிருந்து கிருஷ்ணவேணிங்க. அகில உலக மகளிர் ஜோதிட பேரவை, தமிழ்நாடு மகளிர் சேவா அறக்கட்டளை நிறுவனராக இருந்து கோவையில பணிபுரிஞ்சிட்டு இருக்கு. ஜோதிடத்துறையில இருக்கிற பெண்களுக்கெல்லாம் ஒரு சின்ன வழிகாட்டியாக அடியன் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
மேம் வாழ்த்துக்கள். முதல்ல வந்து அறம் ஃபவுண்டேஷன்ல இருந்து வந்து சமூக சேவகர் அப்படிங்கிற ஒரு பட்டம் உங்களுக்கு இப்பதான் கொடுத்திருக்காங்க. ஸோ பெருமைக்குரிய உங்களை வந்து ஸ்ரீ வராகி டிவில நாங்க கொண்டு வந்த நினைச்சு நாங்களும் பெருமைப்படுறோம். இன்னைக்கு இந்த பஞ்சமி திதி முதலாவதாக நம்மளுடைய வாராகி அம்மனுடைய வழிபாட்டை பத்தி நிறைய பேர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களும் வந்து வாராகி அம்மனுடைய வழிபாட்டு முறையை நேயர்களுக்காக சொல்லணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
கண்டிப்பாகம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா. varahi amman வந்து வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கு. இப்போ வந்து எல்லாருமே இதை வந்து ஒரு எடுத்து வழிபாடு செய்யக்கூடிய அமைப்புக்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்த varahi amman valipadu அப்படிங்கும் போதுங்க 7 சப்தமார் அப்படிங்கிறது 7 சப்த கன்னிகள்பாங்க, அதே 7 சப்த மாதர்கள் அப்படிம்பாங்க. இவங்க என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, varahi devi, இந்திராணி. இந்த 7 சப்த மாதர்களுக்கும் வழிபாடாக சிறப்பான ஒரு ஹைலைட்டா இப்ப வந்தவங்க வந்து ஸ்ரீ varahi amman தான். அவங்களுடைய பஞ்சமி திதியில இன்னைக்கு சந்திரனோட ஆதிக்கத்துல திங்கட்கிழமை பேசுறதே எனக்கு அது இந்த சேனல்ல பேசுறது பெரிய பாக்கியங்க. அந்த நேம்லயே வந்து உட்காந்து நம்ம பேசுறது அது ஒரு பெண்களா இருந்து நம்ம பேசுறோம். அப்ப நமக்கு வந்து நல்ல ஒரு விமோச்சனமும் சௌபாக்கியமும் அவ தருவா. ரைட்டுங்க. இந்த varahi amman வந்து எப்படி வந்து வந்தாங்க, ஒரு வரலாறுலாம் நிறைய இருக்குங்க. நிறைய ஸ்டோரி இருந்தாலும் நம்ம சின்ன சின்ன விஷயங்களை இப்ப பகிர்ந்துகிட்டு அவங்களுடைய சிறப்பையும் நம்ம சொல்லலாம்.
இப்ப ராஜராஜ சோழன் தஞ்சையை வந்து ஆண்ட ஒரு பெரிய மன்னன், நல்ல தைரியமானவர்னு தெரியும். அவரு தான் வந்து வராகி அம்மன்கிற உருவத்தை வச்சு அவர் வந்து ஒரு சிலையா வடிச்சு ஒரு உக்ர தெய்வமாக வழிபாடு எடுத்தார். அதாவது 8 கரங்கள் உடையவள் ஆத்தாவுக்கு அப்படிம்பாங்க. கருப்புல தான் அவங்க வந்து சேலை கட்டியிருப்பாங்க, உடை அணிந்தவங்க. அதே போல ஆமாங்க, அங்க வந்து அப்ப வழிபாடு ஃபர்ஸ்ட் வந்து கருப்பு தான், கருப்புல தான் சேலைங்க.
அதாவது பொதுவா சிகப்பு கலர் பச்சை கலர்ல தான் வாராகி அம்மனுடைய வழிபாடு பண்றாங்க. நீங்க வந்து கருப்பு கலர் அப்படின்னு சொல்றீங்க, வித்தியாசமா இருக்கு.
அதே மாதிரி எருமையை வந்து வாகனமா கொண்ட தாய். அப்பேற்பட்ட அம்பாள் வந்து பன்றி முகமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு தெய்வமாக இருந்து, ஆனா அவங்க வந்து எப்படி வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க அந்த போர்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜயநகர பேரரசை வெல்வதற்காக ஒரு படையில படை தளபதி கொஞ்சம் சிப்பாய்கள் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இல்லாம போயிடுச்சு இருக்கு. அது ஒரு நெருக்கடியான சம்பவமாகவும் அந்த இடமும் இருக்கும்போது இவங்களுக்கு நேரா வந்து தாயை வந்து வேண்டி சங்கல்பம் இருக்கார், எப்படியோ நான் இதை ஜெயிச்சிடணும் அப்படின்ட்டு இருக்கக்கூடிய கொஞ்சம் அந்த சிப்பாய்களை எல்லாம் அழைச்சிக்கிட்டு நான் போய் நீ தான் தைரியத்தை கொடுக்கணும், வீரத்தை கொடுக்கணும்னு தன்னோட ஆயுத படைகள் அந்த போர் இதில் கருவிகள்லாம் எடுத்துட்டு கிளம்புறேன். இதை ஆத்தா வந்து உணர வைக்கணுங்கிறக்காக பின்னாடியே இருட்டில் போயிட்டு இருந்த அவர் பேரரசு பின்னாடியே நிறைய லட்சக்கணக்கான சிப்பாயா வராகி அம்மனை உருவம் எடுக்கிறான்.
ஓகே, அம்மாவே வந்து அந்த மாதிரி உருவம்.
எடுத்து அம்பாலே வந்து வரா பின்னாடி வந்து அந்த விஜயநகர பேரரசை வென்று கொடுத்து அந்த புதைக்குழியில எல்லாத்தையுமே புதையிற மாதிரி பண்ணிட்டாங்க. எல்லா அந்த எதிரிகளான சிப்பாய்களையும் படை வீரர்கள் எல்லாத்தையும் புதைக்குழியில சிக்க வச்சு இது பண்றாங்க.
எதிரிகள்.
அது வந்து சேத்துப்பட்டியில இன்னும் அந்த வரலாறு உண்டுங்க, சிதம்பரம் சைடுங்க. ஸோ இதெல்லாம் வந்து போர் வீரர்களுக்காக இருந்தாலும் அவர் எவ்வளோ ஒரு மனம் இலகி வந்து செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது வரலாற்று செய்தியெல்லாம் உண்டுங்க. அப்ப இன்னொரு விஷயம், இந்த வராகியம்மன் அங்கதான் இருக்காங்களா அப்படின்னு வந்து பல்லூர் அப்படிங்கிற இடம் இருக்குங்க. அது வந்து காஞ்சிபுரத்துல அரக்கோணம் சைடு இருக்குது. அங்கேயும் விசேஷமான அம்பாள் இருக்கார். இப்ப கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய ஒரு இடத்துல பெரிய நாயக்கம்பாளையம் அப்படிங்கிற பெரிய உருவத்துல இருக்கார். அப்ப இது மாதிரி நிறைய மாவட்டத்துல இப்ப வராகியம்மன் சிலையை வந்து உருவம் பண்ணி வழிபாடு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்ப நிறைய இடத்துல வாராகி அம்மனுடைய வழிபாடு இன்னும் பிரபலமாயிட்டு தான் வந்துட்டு இருக்கு.
வழிபாடு. ஆமாங்க. இதுல இன்னும் வரலாற்று செய்தி அப்படின்னு சொல்லணும் மேடம்னா, உங்களுக்கு ராவணன் மண்டோதரி திருமணமே அங்கதான் ஆச்சுங்கிறாங்க. அது எந்த இடம்னு கேட்டீங்கன்னா, முதல் சிவன் ஸ்தலம் உருவான இடம் அப்படிங்கிறது ஓரளவு எல்லாருக்கும் தெரியும். அது என்னன்னா உத்தரகோச மங்கை அப்படிம்பாங்க. அந்த இடத்துல இவரு வந்து அங்க இருக்கக்கூடிய வராகி அம்மன்றதை திருமணமே பண்ணினாங்க அப்படின்னு வரலாற்று செய்திகள் உண்டு, நூல்கள்ல உண்டுங்க. அதே போல அபிமன்யு வந்து போர்க்களத்துல அபிமன்யு வந்து தன் நாம ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஸ்ரீ சக்கர வியூகம் அமைக்கிறாருங்க. அந்த சக்கர வியூகத்துல நம்ம ஜெயிக்கிறதுக்காக வராகி அம்மனை வழிபாடு எடுத்தாங்கங்கிற செய்தியும் புராணத்துல உண்டுங்க.
அப்பயே அவர் வந்து வராகி அம்மனுடைய வழிபாடு எடுத்திருக்காரு.
கரெக்ட்டுங்க.
யோகம் பண்ணி ஜெயிக்கிறதுக்காக.
அப்ப இதெல்லாம் நம்ம வந்து இந்த பீரியடு இந்த காலகட்டத்துலதான் நம்ம இதெல்லாம் எங்க இருந்து இது வந்துச்சுங்கிற வந்து எடுக்கும் பொழுது இந்த நூல்கள்ல இத்தனை விஷயங்கள் இருக்குதுங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்துல ராமநாதபுரம் மன்னன் வந்து வழிபாடு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. ஏன்னா தென்னாடுடைய சிவனையே போற்றின்னு பாடியவர் அவர். அப்பேற்பட்ட சிவன் ஸ்தலமெல்லாம் இருக்கிற இடத்துல இவரும் வழிபாடு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற. இதை விட ஒரு சிறப்பு என்னன்னா, நம்ம காலகட்டத்துல முருக பக்தராக இருந்து முருகனோட அடிமையாக இருந்தவர் கிருபானந்த வாரிய சுவாமிகள். அவரு வந்து வராகி அம்மனை ரொம்ப இஷ்ட தெய்வமாக வழிபாடு எடுத்திருக்கிறார் அப்படிங்கிற வரலாறு உண்டுங்க. அவரோட நூல்கள் குறிப்பு இருக்கு, எடுத்திருக்கிறார்.
கிருபானந்த வாரியார் வந்து வராகி அம்மனுடைய வழிபாடும் எடுத்திருக்காரு.
அவரை பத்தி பாடல்கள்லாம் பாடியிருக்காங்க. அம்பாளை பத்தி வீரத்தையும் வேகத்தையும் பகையை அளிக்கக்கூடியவர். அப்ப சட்டுன்னு ஒரு விஷயம் கொடுக்கணும்னு அந்த காளி வழிபாடெல்லாம் சொல்ற மாதிரி இப்ப varahi amman வந்து முன்னின்று நம்மளே காப்பாத்துறார். அதுவும் இப்ப இந்த குரோதி ஆண்டுங்க, தமிழ் புத்தாண்டெல்லாம் இப்ப பிறந்தது நிறைய பேசியிருக்கோம். அப்ப இந்த குரோதி ஆண்டு வந்து செவ்வாயோட அரசனா வராங்க. அப்ப செவ்வாய்னா என்னதுங்க, ஒரு அம்பாள், ஒரு amman தான் அர்த்தம். முருகன்கிற ஒரு கான்செப்ட் இருந்தாலும் இங்க வந்து நமக்கு வந்து தெய்வத்துல வந்து துர்க்கை amman இது மாதிரி. அப்ப varahi amman valipadu ரொம்ப சிறப்பு.
அதாவது உக்ரக தெய்வத்தினுடைய குறிக்கிற விஷயங்கள் தான் இது எல்லாமே.
செவ்வாய்ங்க. அப்ப அந்த வேகத்தை கோபத்தை இப்ப அரசியல் சார்ந்து இருக்கக்கூடிய இதெல்லாம் கொஞ்சம் கான்செப்ட்ல மாறுங்க. இப்ப இயற்கையை பாருங்க மாறி அக்னி நட்சத்திரமே குறைஞ்சு இப்ப மழையெல்லாம் பொழிய ஆரம்பிச்சிருச்சு.
பெய்ய ஆமா ஆமா.
ஸோ இது போல நம்ம எதையுமே மாற்றக்கூடிய அமைப்பு. ஏன்னா நிறைய கோயில சித்திரை மாதம் எல்லாமே வந்து உங்களுக்கு நோன்பு ஒவ்வொரு மாவட்டத்துலையும் ஒவ்வொரு ஊர்லயுமே எல்லா amman கோயில்லையும் வந்துட்டு தீ மிதிக்கிறது, அக்னி சட்டி இருக்கு, இத்தனை விஷயங்கள் செய்ய செய்ய மழை நல்ல கோயம்புத்தூர்லாம் பாருங்க நல்ல மழை எங்களுக்கெல்லாம். திருச்சி மாவட்டம், மதுரை எல்லாமே ஓரளவு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் பேசி நல்லா பேஞ்சிருக்குது. ஸோ நல்ல ஒரு varahi நமக்கு மழை வளம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கூட நம்ம செவ்வாய் ஆதிக்கமாக சொல்லலாம். இதெல்லாம் வச்சு நமக்கு இது அதாவது அரசியல்ல ஜெயிக்கிறதுக்கோ பகையை வந்து போக்குறதுக்கு மட்டும் இல்லை, நம்ம கூட இருந்து கருணை தாயா நம்ம என்ன சங்கல்பம் வைக்கிறோமோ அதுக்கு நம்ம ரொம்ப அப்படியே அழகா அதுக்கு மேலே தேவியா வந்து நிற்பா. இப்ப வீட்டில் வந்துட்டு நல்ல ஒரு ஃப்ரேம் போட்ட படம், லேமினேஷன் படம் வச்சு நம்ம நைவேத்தியம் பண்ணலாம். இந்த மாதிரி பஞ்சமி திதியில வழிபாடு எடுக்கலாம், பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு எடுக்கலாம், வெள்ளி செவ்வாய் தீபம் ஏற்றி மண் அகல்ல தீபம் ஏற்றுறது ரொம்ப, செவ்வரளி மல்லிகை பூலாம் வச்சு வழிபாடு இருக்கு. நெய்வேத்தியத்துக்கு பானகம் வைக்கலாம், கரும்புச்சாறு வைக்கலாம், ரொம்ப விசேஷம். இது மாதிரியெல்லாம் வச்சு நம்ம வழிபாடு எடுக்கும்போது அந்த ஒரு 48 நாள், ஒரு 9 மாதம் 3 மாசம்னு அந்த மாத அளவுகள்லாம் வச்சு எடுக்கும்போது அதை வந்து நின்று நமக்கு செஞ்சு கொடுக்குறான், ஜெயிக்க கொடுக்குறான். என்ன வேண்டுதல் பிரார்த்தனை வைக்கிறோமோ அதுக்கு எல்லாமே வந்து ஒரு கொடுப்பினையா கொடுக்கக்கூடியவர் அந்த தாய். அப்ப அந்த தேவியா நம்ம வந்து வழிபாடு எடுக்கிறதுக்கு இது சிறப்புங்க. பிரசித்த பெற்ற கோயிலுக்கும் போயிட்டு நம்ம வழிபாடு பஞ்சமி திதி இது வந்து இரவுல எடுக்கிறது மிக சிறப்புங்க.
பொதுவா ராத்திரியில தான் வாராகி அம்மனுடைய பூஜை பண்ணணும் அப்படிங்குவாங்க.
பகல்ல வந்துட்டு
பகலை விட இரவுல தான் சக்தி அதிகமா இருக்கும்.
ஆமாங்க. ஏன்னா அது சக்தி வந்து அன்னைக்கெல்லாம் போர் வீரம் எல்லாமே போறது வந்து இரவுல தான் போறாங்க. சனி ஆதிக்கம், அதனால தான் கருப்பு ஆடைன்னு சொன்னேன். ஸோ இது மாதிரி சில விஷயங்கள் வந்து ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு.
ஓகே.
இப்ப நாகமாதா அப்படின்னா 5 தலை நாகமாக அம்பாள் இருப்பா. அப்ப இவங்க எப்படின்னா நம்ம தண்டாயுதம் இது மாதிரி ஆயுதங்களை எல்லாம் கையில வச்சிருக்கக்கூடியவங்க. அப்ப அது சீக்கிரமா பகையை அழித்து ஜெயத்தை கொடுக்கக்கூடியவங்க. அப்ப நம்ம கிட்ட இருக்கிற ஆணவம், கண்மம், மாயைங்கிற இதெல்லாம் அவங்க ஒழிச்சு மனதை நல்லா சுத்தப்படுத்தி அமைதிப்படுத்த சாந்தப்படுத்த சொரூபியாவும் அவ வந்து நமக்கு காட்சியளிப்பா.
நிச்சயமா
இந்த மாதிரி நம்ம இருக்கிறத விட காய்கறிகள் வந்து சின்னதா நம்ம மாலையாட்டம் செஞ்சு போடலாம்.
நிச்சயமா காய்கறி மாலை போடலாம் சாமிக்கு.
காய்கறி மாலைகள் வந்து செஞ்சு பெண்கள் வழிபாடு எடுக்கிறது சிறப்பு. பெண்கள் வந்து சிகப்பு சேலை வாங்கி சாத்திரைன்னு வேண்டி வழிபாடு எடுக்கிறது சிறப்புங்க. varahi மூர்த்தி அப்படின்னு இருக்காருங்க. ஏன்னா இந்த 10 அவதாரம் பகவான் வந்து தரிச்சாருங்க. ராமர், கிருஷ்ணர், பலராமர், இது மாதிரி அந்த மாதிரி varahi மூர்த்தி வந்து பன்றி முகமாக பெருமாள் வந்து அவதரித்தார். அந்த பூலோகத்தை வந்து கையில வந்து மேல வச்சிருப்பாருங்க. அந்த மாதிரிலாம் இருக்கு. அப்ப சோ அவங்க வந்து அடியில போயிட்டுங்க எடுத்துட்டு வந்தாராம் பன்றி முகமாக இருந்து.
அதாவது கடலுக்கு அடியில போன அந்த பூலோகத்தை வந்து பூமியை தாங்கி பிடிச்சு மேல வந்தாரு.
அது இந்த நில பிரச்சனைகள், வீடு, இந்த பங்காளி சண்டை, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அவங்கள வழிபாடு எடுத்தா சிறப்புங்க. அப்ப மூர்த்தி அவரோட varahi மூர்த்தி அவதாரமே சிறப்பு. அப்ப ராமருடைய அவதாரத்துல எவ்வளவு ஒரு சிறப்பான விஷயத்த அந்த பன்றி முகம் வந்து சுட்டி காட்டுது.
நிச்சயமா.
நம்ம அதை வந்து ஒரு தவறான இதை வந்து எடுக்காம இந்த மாதிரி எதற்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிற சில விஷயங்கள் இருக்கு.
கண்டிப்பா.
அப்ப varahi amman வழிபாட்டுல வந்து இந்த துதி பாடல்கள் 32 பாடல்கள் இருக்கு. இந்த தொழில் தடை, வருமான பீடை இவங்கெல்லாம் வந்து என்ன செய்யலாம்னா 32 அந்த பாடல்களை varahi படம் வச்சு ஏதாவது நெய்வேத்தியத்துக்கு வச்சு ஒரு நெய் தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு எடுக்கலாம். அது பஞ்சமி திதியில இரவுல அந்த 32 பாடலை பாடலாம். ஸோ படிக்கும் பொழுது அவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், வருமானம் நல்லா கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இதுவே கணவன் மனைவி ஒற்றுமையா அவ எப்படி தேவி காப்பாத்துவா கொடுப்பாங்க.
அது ஒரு உக்ரமான தெய்வம், அதாவது போர்க்கடவுள்னு சொல்றாங்க, உக்ரமான தெய்வம். அப்ப அவங்கள எப்படி கணவன் மனைவி ஒற்றுமைக்கு நீங்க வணங்குறதுக்காக சொல்றீங்க?
அவங்க இப்ப எந்திரம் இருக்குங்க. நம்மளே கூட varahi அம்மனோட எந்திரம் வந்து நல்லா வந்து அதை உபதேசம்லாம் பண்ணி மந்திரம்லாம் உருவ ஏற்றி கொடுப்போம். ஸோ இந்த மந்திரம் சொல்லி எந்திரத்தை வச்சு வழிபாடு எடுத்தாலும் நமக்கு தொழில் வளமோ அல்லது கணவன் மனைவி ஒற்றுமை, பிரிவினையை கொடுக்கறது, வெளிநாடு போகக்கூடிய யோகம், இதெல்லாம் என்ன கான்செப்டுக்காக நம்ம இது பண்றோமோ அது செஞ்சு தரலாம். அடுத்த விஷயம் சிவசம்பு அப்படிங்கிற varahi amman இருக்காங்க. அது வந்து நீங்க நெட்ல எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். சிவசம்புன்னு அம்பாள் வடிவமாக சிவனுடைய கோயில இருக்காங்க. அந்த வழிபாடு அங்க போயிட்டு கணவன் மனைவி ஒற்றுமைக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்க சேர்ந்தே போய் அடுத்த தடவை சாமி கும்பிட்டு வந்துருவாங்க. இது மாதிரி நிறைய வரலாற்று சிறப்புகளும் நல்ல செய்திகளும், அதாவது அனுபவத்துல நம்மளே அதை நிறைய உணர்றோம்.
ஓகே.
இந்த பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு எடுக்கிறது, இரவுல அபிஷேக ஆராதனைக்கு கொடுக்கறது, இதெல்லாம் சிறப்பான விஷயமாக varahi amman எல்லாத்துக்கும் நல்ல தெய்வ அனுகிரகத்தையும் கொடுத்து காப்பாற்றணும். இந்த குரோதி ஆண்டு அனைத்து மக்களும் சுபிக்ஷமா இருக்கணும்னு வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு அடுத்த பதிவில் சந்திப்போம். சொல்லுங்க.
நிச்சயமா வந்து என்னுடைய வேலையை நீங்களே முடிச்சிட்டீங்க. நீங்க சொல்லும் பொழுதே கேட்கும் பொழுது இந்த வாராகி அம்மனுக்கு ஆக்சுவலி நிறைய வரலாற்று செய்திகள் இருக்கு. நிறைய வந்து திருவிளையாடல் அந்த அம்மா பண்ணிட்டு வராங்க. இன்னைக்கும் வந்து தெரியாத ஒரு விஷயம், ராஜராஜ சோழனுடைய இடத்துல வந்து அவர் முதல் முதலாக அவர் பிரதிஷ்டை செய்து, அதுவும் அந்த கருப்பு ஆடை நிறத்துல இரவு நேரத்துல அவங்க வந்து பூஜை செய்யும் போது அது பவர்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவுல உங்களை இதே மாதிரி நல்ல தகவலோட சந்திக்கிறோம் மேடம். நன்றி.
சிவாய நம. நன்றிங்க.